தில்லையாடியில் பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று நியாய விலைக் கடை திறப்பு எம்எல்ஏ திறந்து வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் பூம்புகார் தொகுதிக்கு உட்பட்ட தில்லையாடி ஊராட்சியில் நியாய விலைக் கடை இயங்கி வருகிறது. இந்த நிலையில் தில்லையாடி ஊராட்சியில் அதிக மக்கள் தொகை கொண்ட பெரிய ஊராட்சி என்பதால் நீண்ட தூரத்திலிருந்து மக்கள் வந்து காத்திருந்து நியாய விலைக் கடையில் பொருட்கள் வாங்கி செல்ல வேண்டியுள்ளதால் சிரமம் இருந்தது. இந்த நிலையில் தில்லையாடி ஊராட்சியில் மேலும் கூடுதலாக ஒரு நியாய விலைக் கடை வேண்டும் என பொதுமக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வந்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று தில்லையாடி ஊராட்சியில் சிவன் கோவில் அருகே கூடுதலாக மற்றொரு நியாய விலைக் கடை திறக்கப்பட்டது. நியாய விலைக் கடையை பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விற்பனையை துவக்கி வைத்தார். இரண்டு கடைகளுக்கு முழுநேர நியாய விலைக் கடைகளாக செயல்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் மாவட்ட வழங்கல் அலுவலர் தொடங்க வேளாண்மை கூட்டுறவு சங்க அலுவலர்கள், திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதற்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.